என்னை ஆண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. saravanapeedam இது ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. இந்த பதிவிலே ஒரு ஜாதகத்தில் கடனுக்கான கிரக சேர்க்கை எது, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் கடன் ஏன் உண்டாகிறது, என்ன தசாபுத்திகள் கடன்களை ஏற்படுத்துகிறது என்பதை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் பல விதமான கடன்கள் வந்து வாழ்க்கையில் அச்சுறுத்துகிறது. கடன்பட்டவரின் நிலையை கேட்டால் கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று பழமொழி சொல்வார்கள். இப்போ கடன் வாங்கியவருடைய நிலை வந்து வாழ்க்கையில் மிக மிக கொடுமையான நிலை என்பது இந்த பழமொழி உணர்த்தும். ஏன் இந்த நிலை வருகிறது? ஒவ்வொரு மனிதனுக்கும் பல வகையான கடன்கள் வந்து வாழ்க்கையில் அச்சுறுத்துகின்றன. குறிப்பாக வீட்டுக்கடன். ஒருவர் வீடு கட்டுவதனால் இடம் வாங்கி வீடு கட்டி அந்த வீடு கட்டக்கூடிய கடன் வாழ்நாளில் பெரிய சுமையாக அவர்களுக்கு மாறிவிடுகிறது. அதை திரும்ப கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. அதேபோல் திருமண கடன். குழந்தைகளுக்கு திருமணம் செய்வதற்காக வாங்கிய தொகை அது கடனாக மாறி வாழ்நாளில் அவர்களுக்கு அது பெரிய பிரச்சனையாக மாறுகிறது. இது திருமண கடன். பிறகு கல்வி கடன். குழந்தைகளை படிப்ப படிக்க வைப்பதற்காக வாங்கிய பொருளாதாரம் அது கடனாக மாறி அந்த குழந்தைகளுக்கு அது ஒரு பெரிய சுமையாக மாறிவிடுகிறது வாழ்நாளில். அதே போல் நகைக்கடன், வங்கி கடன், தொழில் கடன், இப்படி கடன்கள் பல விதமாக ஒரு மனிதர்களுக்கு வாழ்க்கையில் வந்து சேர்கிறது. ஏன் இந்த நிலை? எதற்காக வாழ்க்கையில் கடன்கள் ஏற்படுகின்றால், ஒரு சில ஜாதகர்களுக்கு அந்த ஜாதகருடைய கிரக அமைப்புகள் வாழ்க்கையில் அவர்கள் எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளவு உழைத்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய முன்னேற்றம் அடைந்திருந்தாலும் கூட ஒரு நேரத்தில் அவர்களை கடனாளியாக மாற்றிவிடுகிறது. உதாரணம், ஒருவர் ஜாதகத்தில் குருவும் கேதுவும் எந்த ஒரு பாவத்தில் இணைந்திருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக கடனாளியாக மாறுகிறார்கள். ஆனால் குரு கேது இணைவு கேள யோகம், அது கோடீஸ்வர யோகம் என்று சொல்வார்கள். ஆனால் இது அனுபவத்தில் அப்படி இல்லை. என்னிடம் ஜாதகம் பார்க்க வருகின்ற நபர்களை ஜாதகங்களை நிறைய ஆய்வு செய்திருக்கின்றேன். பெரும்பாலானோருக்கு குரு கேது கடனாளியாகத்தான் வாழ்கிறார்கள். அது எனவே குரு கேது இணைவு ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் மிகவும் கவனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கையாண்டு பொருளாதார விஷயத்தில் மிகவும் கவனமாக செல்ல வேண்டும். இது ஒரு ஜாதகரை கடனாளி கடனாளியாக ஆக்கக்கூடிய அமைப்பு.
அடுத்து ஒருவர் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு கேதுக்குடன் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு கடனாளியாக ஆகிறார்கள். அதேபோல் சந்திரன் ராகு கேதுக்குடன் சேர்ந்திருந்தாலும் அவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கி கடனாளியாக ஆகிறார்கள். எனவே இந்த அமைப்புள்ளவர்களும் வாழ்க்கையில் மிக கவனமாக கையாள வேண்டும். அதேபோல் சனி கேது இணை உள்ளவர்களும் வாழ்க்கையில போராடி போராடி வாழ்க்கையில் சோர்ந்து போய் ஒரு நாளில் அவர்கள் வாழ் பொருளாதாரத்தில் மிக பின்னடை ஏற்பட்டு கடனாளியாக மாறுகிறார்கள். சனி கேது என்பது தொழிலில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கொடுக்கும், வாழ்க்கையில் விரக்தியை ஏற்படுத்தும், தொழிலில் தோல்வியை ஏற்படுத்தும். இதனாலே அவர்கள் வாழ்க்கையில் கடனாளியாக மாறுகிறார்கள். ஸோ இந்த அமைப்பு உள்ள ஜாதகங்கள், இந்த அமைப்பு கிரக அமைப்புகள் எந்த பாவத்தில் இருந்தாலும் நீங்களே உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்க்கலாம். குரு கேது இணைவு, அதே போல் சுக்கிரன் ராகு கேது இணைவு, சந்திரன் ராகு கேது இணைவு, அதே போல் சனி கேது இணைவு, சனி ராகு இணைவு, இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு தோல்வி வந்தே தீர்கிறது. நிறைய பொருளாதார பிரச்சனைகள் சந்திக்கிறார்கள். இப்படி உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு இருக்குமானால் நீங்கள் அதை தெளிவாக பார்த்து உங்கள் வாழ்க்கையில் எடுத்து எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி என்பவர் தனாதிபதி, தனகாரகன். இந்த இரண்டாம் அதிபதி ஒரு ஜாதகத்திற்கு பொருளாதாரத்தை, தனத்தை கொடுப்பவன். இந்த இரண்டாம் அதிபதி போய் ஆறாம் பாவத்திலேயோ எட்டாம் பாவத்திலேயோ இருந்தால் அவர்கள் வாழ்நாளில் கடனாளியாக மாறுகிறார்கள். அந்த இரண்டு குடையவன் திசை வரும் காலத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். திசை வராத பட்சத்திலும் கூட ரெண்டு குடையவன் ஆறில் இருந்தால் அவர்கள் வாழ்நாளில் கடனாளியாக மாறுகிறார்கள். அதே போல் ஒருவருக்கு புதன் திசை நடக்கிறது என்றால் இந்த புதன் திசை காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு. காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு என்றால் ஆறாம் வீடு என்பது ருணரோகஸ்தானம், நோய், கடன், வழக்கு ஸ்தானம். எனவே இந்த ஆறாம் காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதிய புதனுடைய திசை வரும் காலத்திலும் ஒருவருக்கு அந்த புதன் கடனை ஏற்படுத்துகிறது. பெரும்பாலான புதன் திசைகள் பெரும்பாலான நபர்களுக்கு தொண்ணூறு சதவீத மக்களுக்கு கடனை ஏற்படுத்துகிறது. அவர்கள் கடனாளியாக அறுபது சதவீதமாவது கடனாளியாக வாழுகிறார்கள். எனவே இந்த இதுபோல் அமைப்பு உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் இதை தெளிவாக ஆய்வு செய்து தக்க ஜோதிடரிடமிடம் உங்கள் ஜாதகங்களை கொடுத்து இந்த கிரக அமைப்பில் இருக்கிறதா, அதே போல் இந்த திசாபுத்திகள் வருகிறதா, இந்த இரண்டு குடையவன் ஆறாம் அதிபதி போய் இரண்டாம் வீட்டில் இருக்கிறாரா, இந்த மாதிரி அமைப்புகளை ஆய்வு செய்து அதற்குண்டான எளிய பரிகாரங்களையும் தெய்வ வழிபாடுகளையும் செய்து அதனுடைய தாக்கத்தை குறைத்து கடனில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நான் வணங்கும் செந்தில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.